கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம் சாப்பிட்டு அறுபது பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்லலாம். அறுபது பேர் இறந்துருக்காங்க. இன்னும் நிறைய பேர் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் இருக்கும்போது இன்னைக்கு விஜயபிரபான் தேமுதிகவுடைய கட்சியுடைய விஜய பிரபாகரன் வந்து சென்னை திருவள்ளுவர் கோட்டத்தில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்துறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல விஷயங்கள் திமுகவை நேரடியாக எதிர்த்தார் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. அவ்வளவு விமர்சனங்களுக்கும் அவர்களுக்கு கேள்விகளுக்கும் திமுகவுடைய பதில் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம video வில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் உங்கள் ஆதரவு தெரிவிச்சாதான் இந்த மாதிரியான வீடியோக்களை போட்டுக்கிட்டு இருக்க முடியும். இன்னைக்கு திருவள்ளுவர் கோட்டத்தில் ஒரு கருப்பு சிங்கமாக கர்ஜனை பண்ண அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். விஷச்சாராயம் சாப்பிட்றாங்க. விஷச்சாராயம் சாப்பிட்டு அத்தனை பேர் இறக்குறாங்க. இறந்த பின்னாடி அதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது வந்து இதுவரைக்கும் அந்த கட்சியை சேர்ந்த, அதாவது ஆளும் கட்சியில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் யாருமே பண்ணலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு தேமுதிக வந்து வள்ளுவர் கோட்டத்தில் தன்னுடைய ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கிறதுக்கு போது அங்கே வந்து பெர்மிஷன் கேட்குறாங்க. அங்கே பெர்மிஷன் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த வைக்கிறாங்க. இல்லைங்க, உங்களுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி காவல்துறை அறிவிக்குது. இருந்தாலும் பல விஷயங்களுக்கு அப்புறம் அவங்க ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லி அமைதியான முறையில் பண்ணுறாங்க. எதையும் வன்முறை கிடையாது, பசை எரிக்கலை, கடையை உடைக்கலை, அடிதடி பண்ணல, எதுவும் பண்ணல. அமைதியான முறையில் தான் ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்காததுக்கு காரணம் என்ன? பல இடங்கள்ல வந்து பல நாடுகளை வந்து ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு, அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு அனுமதி கொடுக்கலாம், கொடுப்பாங்க. ஆனா வந்து இங்க வந்து அனுமதி கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா அவங்க மேல இருக்கிற குற்றம் வந்து அவங்களுக்கு தெரியுது அப்படிங்கிற விஷயத்த வந்து விஜய் பிரபாகரன் வைக்கிறாரு. அவங்க நம்ம இந்த குற்றம் பண்ணியிருக்கோம், நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், அந்த தப்பு வந்து வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தினாலதான் அவங்க அனுமதி மறுக்கப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்த வச்சது மட்டும் இல்லைங்க. இந்த ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம கள்ளக்குறிச்சியில் நடந்த இந்த ஒரு மீடியாக்களை அதிகமாக பேசப்படும் விஷயம் அப்படின்னா இந்த கள்ளக்குறிச்சியுடைய பலி தான். இதை மறைக்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா, அப்துல் கலாம் இருக்காரு பார்த்தீங்கன்னா, அப்துல் கலாமுக்கு பிறந்த நாளை வந்து அரசு விழாவா அறிவிக்கிறாங்க. எதுக்கு அரசு விழாவா அறிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அரசு விழாவா அறிவிச்சிட்டா எல்லோரும் மீடியாவும் சரி எல்லோரும் சரி, திமுக அரசு அப்துல் கலாம் பிறந்த நாளை அரசு விழாவா அறிவிச்சிருச்சுன்னு சொல்லி இந்த மேட்டரை பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் சரி, சமூக சிந்தனையாளர்கள் சரி, அப்துல் கலாம் மேல ஒரு பற்று கொண்டவங்க. அப்படி பற்று கொண்டதுனால எல்லோரும் இதை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க. இதை பத்தி பேச ஆரம்பிச்சா கள்ளக்குறிச்சி மேட்டரை மறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிங்கிறதுனால திடீர்னு இவ்வளோ ஆண்டுகளாக ஒரு எட்டு ஒன்பது ஆண்டுகளாக அறிவிக்காத இந்த ஒரு விஷயத்த திமுக வந்து மூணு வருஷம் அது மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு அறிவிச்சிருக்கலாம். ஆட்சிக்கு வந்த உடனே அப்துல் கலாமுடைய பிறந்தநாள நாங்கள் வந்து அரசுலாவை அறிவிக்கணும்னு அறிவிச்சிருக்கலாம். ஆனால் அப்பெல்லாம் அறிவிக்கல. இப்போ வந்து அறிவிக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த விஷயத்தை வந்து மூடி மறைக்க தான் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த இடத்துல சுட்டி காட்டுறாரு விஜய் பிரபாகரன். ஒவ்வொரு முறையும் வந்து திமுக நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்லி ஊர் ஊரா போஸ்ட் அடிச்சு ஓட்டுனாங்க. நாற்பதுக்கு நாற்பது நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பிரச்சாரம் பண்ற மாதிரி சொன்னாங்க, பெருமைப்பட்டாங்க. ஒவ்வொரு போஸ்ட்லேயும் கூட ஸ்டாலின் ஐயா வந்து சிரிச்ச மாதிரி போஸ்டர்ல வந்து போஸ்டர் போஸ்ட் கொடுத்தாரு. ஆனா அதே இது இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில அறுபது பேர் இறந்துருக்காங்க, அப்ப அறுபதுக்கு அறுபது அப்படின்னு சொல்லுவீங்களா அப்படிங்கிற கேள்வி வைக்கிறார். சரி, அறுபதுக்கு அறுபது நூத்தி இருபது பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, அதனால நூத்தி இருபது நூத்தி இருபது சொல்லுவீங்களா சொல்லுவீங்களா சொல்றதுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. எப்படி சொல்ல முடியும்? நாற்பதுக்கு நாற்பது அப்படின்றது வெற்றி, அது வந்து நம்ம வெளியில சொல்லிக்கலாம். ஆனா வந்து அறுபதுக்கு அறுபது அப்படிங்கிறது வந்து நம்ம மேல இருக்கிறது அவப்பேர். இது வந்து நம்மளே சொல்ல முடியுமா? ஒரு திமுக அரசுடைய அவல நிலை அப்படின்னா அறுபதுக்கு அறுபது என்னப்பா அறுபதுக்கு அறுபது, அறுபது பேர் செத்து போனாங்க அதைத்தான் சொல்றாங்க, நூத்தி இருபது பேர் வந்து சாக போறாங்க அதை தான் சொல்றாங்கன்னு சொல்றது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனாலதான் அவங்க நாற்பது நாற்பதுன்றாங்க. இந்த தைரியம் இருந்தா நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற கேள்வியும் அந்த ஆர்ப்பாட்டத்துல விஜய் பிரபாகரன் முழங்கினாருங்க. இதை விட கொடுமை என்னன்னா, சாதிக் பாஷா லோக்சபா தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து திமுகவுடைய ஒரு முக்கிய புள்ளி சாதிக் பாஷா. அந்த சாதிக் பாஷாவை வந்து பல கஞ்சா வழக்குல வந்து போதை கஞ்சா வழக்கு கிடையாதுங்க, போதை மருந்து வழக்குல வந்து கைது பண்ணாங்க. கைது பண்ணி இது வரைக்கும் அவருடைய நிலை என்ன, அந்த கேஸ் எப்படி போகுது அப்படிங்கிற விஷயமே தெரியல. இப்போ மேலே அவரை கைது பண்ணிட்டு போயாச்சு, அதை கைது பண்ணதுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த விஷயமே தெரியல, மூடி மறைக்கப்படுகிறது. ஏன்னா திமுகவும் பாரதிய பாரதிய ஜனதாவும் மறைமுகமாக கூட்டு வச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் இங்க சொல்றாரு. மறைமுகமாக கூட்டு வச்சுக்கிறதுனால தான் இவங்க வந்து இந்த விஷயங்களை பல விஷயங்களை அமுக்கமாக செய்கிறாங்க. வெளியில பார்க்கும்போது நாங்கள் வந்து எதிரிகள் அப்படிங்கிற மாதிரி காட்டினாலும் உள்ள வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை இருக்கு, அதாவது கூட்டு இருக்கு, ஒரு இணைப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாரு. அட போங்க, விஞ்ஞானம் எவ்வளவு முன்னேறிச்சு, விஞ்ஞானம் எவ்வளவு தூரம் போய்க்கிருக்கு. சீனாக்காரன் போய் நிலவுல போய் மண் எடுத்து வந்திருக்கேன், நாம வந்து நிலவுக்கு விண்கலம் அனுப்புறோம். விஞ்ஞானம் வளர்ந்து ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு துறையிலும் விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு. ஆனா தமிழகத்தில் இன்னும் சாராயத்துக்கு சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம், சாராயம் காய்ச்சுற ஒரு அவல நிலை இருக்கு அப்படிங்கிறாரு.
விஞ்ஞானம் முன்னாடி போய்கிட்டு இருக்கு இப்போ, ஆனால் இன்னும் நம்ம கீழ்மட்டத்தில் சாராயம் காய்ச்சிக்கு இருக்க இது எவ்வளவு கேவலமான விஷயம் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக வந்து மெட்ரோ ரயில் வந்துருச்சுங்க. மெட்ரோ ரயில் எல்லா இடத்துலையும் வந்துருச்சு, உத்தரப்பிரதேசம் மற்ற இடத்துல வந்திருக்கு. ஆனால் இப்போதான் தமிழகத்திலே வரப்போகுது. அதுக்காக வந்து இடங்களை வந்து தோண்டிக்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன இடங்கள்லாம் தோண்டிட்டு நாங்கள் மெட்ரோ ரயில் கொண்டு போகிறோம், இந்த அரசு வந்து அடுத்த தலைமுறைக்கான அரசு அப்படிங்கிறது மாறுதட்டி சொல்றாங்க. யாரு? திமுக அரசு. ஆனா இதே இது நான் அதாவது விஜய் பிரபாகரன் வந்து ஸ்கூலுக்கு போய்க்கிட்டு இருந்தாராம். ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அப்பயும் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் வந்து ஆர்ப்பாட்டம் பல பேர் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாரும் கோஷம் போட்டாங்க. ஆனா கடைசி நானும் வந்து இந்த இடத்துல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்ப தலைமுறைக்கான அரசு அப்படிங்கிறீங்களே, அப்ப தலைமுறைக்கான அரசுனா நான் எதுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணணும்? என்னுடைய வளர்ச்சின்றது நான் சின்ன வயசுல இருக்கும்போதே வந்திருக்கணுமே. சின்ன வயசுலேயே வந்து தமிழகம் வளர்ந்துருந்தா நான் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்க மாட்டேனே. நான் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கேன்னா அப்ப வளர்ச்சியே இல்லையே. வளர்ச்சி இல்லாத போது எதுக்கு அடுத்த தலைமுறைக்கான அரசுன்னு பொய் பிரச்சாரம் பண்றீங்க அப்படிங்கிறத ஒரு உறக்கமான குரலை சொன்னாருங்க. கள்ளக்குறிச்சியில இருபத்தி நாலு மணி நேரத்துல அங்கிருந்த, அதாவது தவறுக்கு உடந்தையா இருந்தாங்களா இல்ல தவறை கண்டுக்காம இருந்தாங்களா அப்படிங்கிற விஷயம்லாம் அடுத்தது. அந்த ஏரியால இருந்து அதிகாரிகள் எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரத்துல மாற்றப்பட்டார்கள், மாத்திட்டோம் எல்லாத்தையும் மாத்திட்டோம் அப்படின்ட்டு சொல்ற திமுக அரசு அங்க எம்எல்ஏ இருக்காங்க பாத்தீங்களா, அந்த எம்எல்ஏ வந்து நீங்க பணி நீக்கம் செய்ய முடியுமா? அதுக்கு தைரியம் இருக்கா? திமுக அரசுக்கு தைரியம் இருக்கா இல்ல, ஸ்டாலின் அவர்களுக்கு தைரியம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாரு. எப்படிங்க தைரியம் இருக்கு? அவங்க வந்து ஆளுங்கட்சிக்காரங்க, ஆளுங்கட்சியில இருக்கிற எம்எல்ஏக்களை வந்து வெளியேற்ற முடியாது. அதே மாதிரி வந்து எம்எல்ஏக்களை வந்து வெளியேற்றினா தைரியம் இருக்கா? அந்த எம்எல்ஏக்களை வந்து பதவி நீக்கம் பண்ணிட்டு நீங்க ஆட்சியே கலைங்க, ஆட்சியே கலைச்சிட்டு மறுதேர்தல் நின்று ஜெயிக்க முடியுமா அப்படின்லாம் கேட்கிறாரு. என்னங்க இது? இவர் வந்து விஜயபிரபாகரன் இது வரைக்கும் ஆர்ப்பாட்டத்தில் அதிகமாக கலந்துக்கிட்டது இல்லை. இப்பதான் வந்து புதுசாக ஆர்ப்பாட்டத்தை கலக்கிறாரு. கலந்துக்கிட்டே வந்து இந்த அளவு திமுக அரசை கிழிச்சு தொங்க விடுறது வந்து தேமுதிக தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் அப்படின்னு சொல்லலாம். நான் எல்லாரும் வந்து கேப்டனுடைய மறைவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அந்த மறைவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால வந்து சில பேர் வந்து தோய்வா இருந்தாங்க, கவலையா இருந்தாங்க தேமுதிக தொண்டர்கள்லாம். ஐயோ நம்மளுடைய கேப்டன் இருந்துட்டாரே, அடுத்து நம்ம கட்சி யார் வழி நடத்த போறாங்க, விஜயகாந்த் அளவுக்கு வந்து யார் வரப்போறாங்க அப்படிங்கிற பட்சத்துல இன்னைக்கு அவருடைய மகன் விஜய் பிரபாகரனே வந்து களத்துல இறங்கி விருதுநகர் தொகுதியில ஒரு பெரிய பிரச்சாரமே பண்ணாரு. அவருடைய வெற்றி வந்து அதில் வெற்றியை தோல்வின்னு அறிவிக்கப்பட்டது. அது ஒரு பல சர்ச்சையில் ஓடிக்கிடுச்சு. இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில் வந்து இறங்கி விஜயகாந்தே வந்து நேரடியாக பார்த்த மாதிரி அவருடைய ஒவ்வொரு பேச்சையும் பார்க்க முடிஞ்சுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் இரநூறு தொகுதி, அதாவது திமுக அரசு இரநூறு தொகுதி நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்றீங்களே, எதை வச்சு நீங்க கைப்பற்றுவீங்க? நீங்க அப்படி என்ன பண்ணீங்க, என்ன பண்ணிட்டோம்னு சொல்லி நீங்க இரநூறு தொகுதிக்கு மேல நாங்க வாங்குவோம்னு சொல்லி உறக்க சொல்றீங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வச்சாருங்க. இதை விட கேவலம் அப்படின்னு பார்த்தா கேட்டார் ஒரு கேள்வி, நீங்க எல்லா பேரும் நிதி நிதின்னு வச்சிருக்கீங்களே, கருணாநிதி, உதயநிதி, இன்ப நிதி, அருள்நிதி, அப்புறம் என்ன ஏதோ நிதி நிதி எல்லாமே நிதி நிதியா வச்சிருக்கீங்களே, நீங்க யாருக்கு ஏன் நிதி கொடுத்துருக்கீங்க? உங்க சொந்த நிதி, சொந்த பணம் நிதி கொடுக்குற முதலமைச்சர் நிவாரண நிதியிலேருந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறது அடுத்த விஷயம். அது வந்து அரசு பணம், அதாவது முதலமைச்சர் நிதி நிதின்னு ஒன்று இருக்கு, அதுலேருந்து கொடுக்குறாரு. நிதி நிதின்னு பேர் வச்சுங்களே, நீங்க உங்க சொந்த காசுல எந்த நிதி கொடுத்தீங்கன்னு கேள்வி கேட்டாருங்க. நாங்க வந்து நிதின்னு பேர் வைக்கிறது நிதி கொடுங்கண்டு, அது வந்து விஜய் பிரபாகரனுக்கு புரியல. விஜய் பிரபாகரன் புரிஞ்சிருந்தா, ஓ நிதியா, நிதி வாங்குற நிதிங்க, இது போற நிதி இல்லை, ஒன்வே ஒன்வே இருக்கு பாத்தீங்க. அந்த மாதிரி பணம் வரணும், நிதி வந்துகிட்டே இருக்கணும், போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தினாலதான் எல்லாருக்கும் நிதி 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 பேர் வச்சிருக்காங்க திமுகவுடைய கலைஞர் குடும்பம். இந்த மாதிரி தன்னுடைய முதல் ஆர்ப்பாட்டம், அதாவது கள்ளக்குறிச்சிக்கான ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்துல வள்ளுவர் கோட்டத்திலிருந்து விஜயகாந்த் முழங்குற மாதிரி அந்த இடத்துல பல கேள்விகளை வச்சாரு, பல விமர்சனங்களை வச்சாரு, ஒரு சிம்மக்குரல் மாதிரி பல அடுக்கடுக்கான விமர்சனங்களை வச்சாரு. அந்த விமர்சனங்களை பார்த்து அன்னைக்கு இருந்த தேமுதிக தொண்டர்கள் இன்னும் உற்சாகமாயிட்டாங்க. விஜயகாந்த் எப்படி இருக்கும்போது எப்படி அவருடைய நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றார்களோ அதே மாதிரி இன்னைக்கு விஜய் பிரபாகரனுடைய நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று அவருடைய உற்சாகமான அந்த குரலை கேட்க முடிஞ்சுச்சு. ஏன்னா தன்னுடைய கட்சி அழிஞ்சிரும், அழிக்க போறோம், அழிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிற தேமுதிக தொண்டர்கள் மத்தியில இன்னைக்கு விஜய் பிரபாகரன் மறுபடியும் தேமுதிக கட்சிக்கு உயிரூட்டுகிறார் அப்படிங்கிற விஷயம் அந்த தேமுதிகவுடைய தொண்டர்களுக்கு தெரிஞ்சிருக்கு போல இருக்கு.